இந்த வீடியோ என்னன்னா அக்காவுக்கு பிறந்த நாள் கொண்டாட போகிறோம். இந்த வீடியோ பாருங்க.
இப்படி இது ஆக்கிக்கலாம்.
ஏய் இளமதி வந்துட்டான்னு சொன்னியே.
அதான் காணுமே காணுமே வர சொன்னானே. அவன் பஸ்ஸுக்கு மணி ஆயிட்டான்.
ஏ போ நம்பர் அடி அடி.
கேக்கு தெரியாதுங்க.
யூடியூபர்
இப்படியா?
பண்ணுவோம் பண்ணுவோம்
ஏய், இதை எடு, கேக் எடு.
இவனுக்கு ஹெட் தெரியாது.
மறைஞ்சிருண்டா ப்ரோ. அது பாரு பாதி நிக்குது.
அங்க நின்னுக்கல.
ஏய் க்ளோஸ் க்ளோஸ் போ.
ஆ.
நீ எடுத்து விட்டுன.
ஆ, எடுத்துரு, எடுத்துரு.
கிளாரிட்டி இல்ல.
நிக்கிறதுலே இரு, இதுல
தப்பா இருக்குங்களா?
அங்க பாருங்க.
ஆ, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
இங்க வா.
சித்தி சித்தி ஆயு.
நூறு ரூபாய்.
ஏய், எல்லாரும் எடு.
போட்டோ
எனக்கு பஸ் தம்பி. அடுத்த ஆள், அடுத்த ஆள், அடுத்த ஆள் போ.
அப்பூட்டி, ஓடுறா, ஓடுறா.
கேக் ஒருத்தர் கேக் சாப்பிட வச்சிரு சித்தி.
இங்க ஒரு முட்டாய்
அங்க பாரு சித்தி.
நீ கேக்
எடுத்துரு, எடுத்துரு.
சரி.
நீ போ நீ போ நீ போ.
நீ போ. மாமா முத்தரசு.
ஆ மாப்பிள.
ஏன் மாமி கூட்ட முடியாது?
மாமா கொஞ்சம் ஷை டைப்.
அங்க பாரு அங்க பாரு. ஆ.
அலே, வாடா, வேண்டாம் நீ. அங்க நின்னு மறுக்க.
இருடா இருடா.
இந்த ஊட்டிட்டே நீ போதும்.
இது போட்டோ எடுக்கல. ஆ.
இல்ல,
காத்தாடியை போட்டு விடுவேன்.
எங்கடா, என்ன போட்டு கொடுக்கறதுல இங்க சீலையில அமுக்குற?
நீ இங்க பாருமா.
சீலையில அமுக்குறான்டா.
சரிம்மா.
மாமியை இதான் சாக்கு வச்சா வாங்கு.
ஆ உனக்கு தான் நல்லா போட்டோ வருது. வீட்டுல இருக்கிற விடுவார் பாட்டி. ஆ ஆ அவனுக்கு என்னடா சோறு திங்கிறீங்களா?
பசங்கெல்லாம் போயிட்டு வந்து பாருங்க, கேக்க
அக்காவுக்கு பிறந்த நாளெல்லாம் கொண்டாடியாச்சு. பசங்கெல்லாம் வந்துட்டு சென்னைக்கு போயிட்டாங்க. வெட்டிட்டு கேக்கை வெட்டிட்டு சென்னைக்கு போயிட்டாங்க. இப்போ நானும் அக்காவும் தான் இருக்கிறோம். கிஃப்ட்டும் கொடுத்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சிச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக நிற்கிறோம்.
கேக்குது பாருங்க.
கேக்கு தான் முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்சிருச்சு. கேக்கு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.